சரி,
ஏன் வட்டி இல்லையா என்ன?
என்ன என்றாலும் விஷயம் இதுதான். சரி,
எல்லாரும் ஒரு காலம்
இருங்க இருங்க. வணக்கம். இந்த நிகழ்வானது வள்ளலார் அருட்ஜோதி மணிமன்றம் பிரான்ஸ் நாட்டில் உள்ள பிரான்ஸ் கிளையின் அனுசரணையுடன் தான் மாதா மாதம் ஒரு கஷ்டப்பட்ட இடங்களுக்கு சென்று அவர்கள் இந்த நிவாரணப் பொருட்கள் வழங்கு வழங்குகிறவர். நாங்கள் முதல் யாழ் மாவட்டத்தில் செய்த நாங்கள், பிறகு கிளிநொச்சி மாவட்டம், இப்போ மன்னார் மாவட்டம் இப்படி வந்திருக்கிறோம். இது அவர்களின் முப்பத்தொன்பதாவது இப்படி பொருட்கள் வழங்குகிற நிகழ்வு. வள்ளலார் அருட்பெருஞ்சோதி மன்றம் அவர்களின் இதோட இதில் அவர் வள்ளலாற்ற புத்தகம் இருக்குது. அவர் சமயம் சார்ந்தவர் எல்லாரும் ஒரு சமயம், எல்லா சமயம் ஒன்று தான், கடவுள் ஒன்று தான், ஜோதி வடிவானவர் என்று சொல்லி அவர் தான் இந்த விளக்கு கொடுத்துறத அவற்றை ஞாபகமாக அவர் நிறைய தான தர்மங்கள் செய்து பெரிய அங்கே இவர் ஏற்றி வைத்த விளக்கு இந்த தீபம், அதாவது நெருப்பு, இன்று நூற்றி ஐம்பத்தி ஏழு வருடங்களுக்கு மேலாக ஒரு மடம் மாதிரி செய்து இந்தியாவில் தமிழ்நாட்டில் தான் பிறந்தவர். அவற்றை அந்த பசித்தோருக்கு உணவளிப்போம் என்றதுதான் அவற்றை திட்டம். ஒருத்தரும் பசியோடு இருக்கக்கூடாது. அவர் இப்போ இறந்துட்டார். அவற்றை ஞாபகமாக தான் இந்த நிகழ்வு நடக்கிறது. நீங்கள் அவரை பற்றி அறிய வேணுமென்றால் இந்த புத்தகத்தை எடுத்துக்கொண்டே நீங்கள் வாசிக்கலாம். அடுத்ததாக எங்களோட வளவாளர் திரு சந்திரவேல் அவர்கள் அவரை பற்றி ஒரு சிறு குறிப்பாற்றார்.
பற்றி நீங்கள் அறிந்திருப்பீங்களே என்ன? வள்ளலார் பற்றி தெரியுமா?
இதுதான்
இந்த படத்தில் இருக்கிறவரை தெரியுமா உங்களுக்கு?
அது நூற்றி விட்டுருங்க.
இந்து சமயத்தாக்கள் இருக்கிறீங்களே.
ஓ கூடுதலாக இதுக்கு எல்லாம் இந்த இந்த தான் கூட.
ஆ சரி,
நாங்கள் அவரோட படத்தை பார்த்துருக்குறோம்.
ஆ சரி, நல்லது. என்னன்னு சொன்னால் இவருடைய அடிப்படை வாசகம் ஒன்று இருக்கு. நாங்கள் அதை சொல்லி கொண்டு தொடங்குவோம் என்ன எல்லாரும். அப்போ எல்லாரும் சொல்லுங்க. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை, அருட்பெரும் ஜோதி. என்னண்டா இவர் வந்து அந்த சமயங்களை கடந்து நின்றவர். இப்ப இந்த இந்த சமயம் என்று சொல்லாமலுக்கு கடவுளை ஒளி வடிவத்துல கண்டவர். இப்ப சூரியன் என்ன சமயம்? இந்த சூரிய ஒளி என்ன சமயம் தெரியாது என்ன? அக்கினி என்ன சமயம்? அக்கினி அல்லது நெருப்பு என்ன சமயம்? சந்திரன் ஒளி, எல்லாமே ஒளி தானே என்ன? இந்த உலகத்துக்கு ஒளி இருந்தால்தான் எங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையும். அப்ப அந்த ஒளி வடிவில இறைவனை கண்டு வழிபட்டவர் தான் இந்த வள்ளலார் என்று சொல்லப்படுது. இப்ப நாங்கள் உலகத்துல வள்ளல்கள் என்று கேள்விப்பட்டிருக்கிறோம். என்ன, முல்லைக்கு தேரி இந்த பாரி, மயிலுக்கு போர்வை இந்த பேகன். அப்ப வள்ளல வள்ளலண்டு கேள்விப்படுறோம். ஆனா வள்ளலாரண்டா ஒரு ஆள் தான் உலகத்துல. வள்ளல்கள் இருந்திருக்கணும் கனவேர். வள்ளலார் என்று சொன்னா இவர் மட்டும்தான். அந்த வள்ளலார் என்ற சிறப்பு இவருக்கு மட்டும்தான் இருக்கு. ஏனென்றால் எங்களுக்கு எல்லார்ட்டையும் வேண்டுறதுக்கு விருப்பம் இருக்கு, ஆனா கொடுக்கறதுக்கு விருப்பம் வராது. என்ன வேண்டத்தான் எங்கள் எல்லாருக்கும் விருப்பம், யாருக்கும் கொடுக்கிறதாண்டா விருப்பம் வருமோ? குறைவு என்ன? ஆனா இவர் என்ன செய்தார்? எல்லோருக்கும் கொடுக்க வேண்டும் என்ற மனோநிலை உடையவர். ஆக பழைய காலத்தில் வாழ்ந்தவர் என்றிலே ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் இந்தியாவில் இவர் சிதம்பரத்துக்கு அடுத்துள்ள கிராமத்தில் பிறந்தவர். அப்ப பிறந்து இவர் சிறு வயதிலிருந்தே எப்படியான தன்மையண்டா அந்த பொது பொது நாட்டம், தெய்வ அருள் அப்படியான தன்மைகளை கொண்டவர். அடிப்படையில் அந்த எல்லோரும் இன்புற்றிருக்க வேண்டும் என்பதுதான் அவருடைய அந்த ஆழ் மனதில் உள்ள சிந்தனை. இன்பமே சூழ்க எல்லோரும் வாழ்க என்று சொல்கிறோம் தானே என்ற வழிபாட்டில். கிறிஸ்தவத்தில் உன்னை போல மற்றவர்களையும் நேசி என்று சொல்கிறோம் தானே. அது மாதிரி இவர் என்னென்றா எல்லா உயிர்களிடத்திலும் அன்பு கொண்டவர். உயிர்களிடத்துல மட்டுமல்ல, இந்த மரம் செடி கொடிகள் எல்லாத்துலையும் அன்புடையவர். வாடிய பயிர்களை கண்ட போதெல்லாம் என் உள்ளமும் வாடுதன்னு சொன்னவர். இப்போ உதால போய்கொண்டாருன்னா ஒரு மரம் வாடி இருந்தா உடனே அதில் கவலைப்படுவார். ஏன் கவலைப்படுவார்? அந்த இயற்கை ஒவ்வொன்றுமே மகிழ்ச்சியாக இன்பமாக இருக்கணுமென்றதான் அவருடைய சிந்தனை. அப்ப அப்படியான தன்மை கொண்டவர். இந்த மனிதர்களுக்கு அவர் என்ன சேவை செய்தார்ன்னா அந்த பசிப்பிணி போக்குதல். பிரதானமா அவர் என்ன சேவை செய்தவர் என்றா, இந்த மனிதர்கள் பசியோட இருக்கக்கூடாது. அவர் கடவுளை மனிதர்களிடத்தில் கண்டார். இப்ப நாங்கள் கடவுளை தேடி எங்க போறோம்?
கோவில்களுக்கு போய் அங்கே இருக்கிற அந்த அழகான சிலைகளுக்கு முன்னாலே நின்று வழிபடுகிறோம். அங்க கடவுளை பார்க்கிறோம். இவர் எங்க கடவுளை பார்க்கிறார்? மனிதர்களிடத்துல கடவுளை பார்க்கிறார். உயிருள்ள தெய்வங்கள். யார் உயிருள்ள தெய்வங்கள்? மனிதர்கள். கடவுளுக்கு நாங்கள் கொண்டே பெருசா படையல் செய்ய இந்த கடவுள் மகிழ்ச்சி அடைகிறாரோ இல்லையோன்றது எங்களுக்கு தெரியாது. தெரியுமா? பிள்ளையாருக்கு முன்னாலே எல்லாம் பொங்கி படைக்க பிள்ளையார் மகிழ்ச்சி அடைகிறாரோ இல்லையோன்னு எங்களுக்கு தெரியுமோ? தெரியாது. நாங்கள் நம்புகிறோம், நம்பிக்கை அடிப்படையில அதை செய்கிறோம். ஆனா அதே விடயத்தை ஒரு மனிதனுக்கு, பசியோட இருக்கிற மனிதனுக்கு கொடுக்க அந்த மனிதன் என்ன செய்வான்? மகிழ்ச்சி அடைவான். சுவாமி விவேகானந்தர் சொல்றார், பசியோட இருக்கிறவனுக்கு ரொட்டி துண்டை கொடுத்தா அதுதான் அவனுக்கு கடவுளா தெரியும். என்ன, பசியோட இருக்கிறவனுக்கு சமயத்தை போய் போதிக்கலாமே இல்லையேனா? அப்ப முதலாவது பசி போக்க வேணும். ஏனெண்டா பசி வந்தால் பத்தும் பறந்து போயிடும் என்று சொல்லப்படுது. தெரியுமே பழமொழி இருக்குது இல்லையா? அப்படி பசி வந்தால் பத்தும் பறக்கும். அது என்ன பத்தும் பறக்கும்? என்ன என்ன பறந்து போகுமா பசி வந்த உடனே? அப்படி கேள்விப்பட்டு நாங்கள் இல்லையா, பசி வந்தா பத்தும் பறக்குமாண்டு. ஓ, பாட்டு இருக்கே. சரி, அந்த நான் இப்ப என்ன கேட்கிறேன், அந்த பத்தும் என்ன? மானம், குலம், கல்வி. அதே பாட்டு சொன்னீங்க.
இல்லை இல்லை, அப்படி பாட்டில் வரல. பாட்டில் பத்தும் பறந்துடும், பசி வந்தால் மறந்துடும் வந்துட்டு.
ஆ சரி சரி. மானம், குலம், கல்வி, வன்மை, அறிவுடைமை, தானம், தவம், முயற்சி, தாளாண்மை, தேனிற் கசிந்து மெல்லியல் மேற் காமுறுதல். பத்து விடயங்கள் பறந்து போயிடும். சரியான பசியோட இருக்கிற ஒருவர் மானம் பற்றியெல்லாம் பார்ப்பாரு. அவருக்கு என்ன வேணும்? சாப்பாடு இருந்தா சரி. சரியான பசியோட இருக்கிறவர் குலத்தை பற்றியெல்லாம் சிந்திப்பாரு. சரியான பசியோட இருக்கிறவருக்கு சாப்பாட்டை கொண்டு வந்து கொடுத்தா கேட்பாரு, நீங்கள் எந்த சாதி, எங்க சமைச்ச நீங்கள் கேட்பாரு இல்ல. அப்ப மானம் போயிடும், குலம் போயிடும், கல்வி சாப்பிட்டா தானே படிக்கலாம், கல்வி. அப்ப மானம், குலம், கல்வி, வன்மை, அறிவுடைமை அப்படி பத்து சொல்லப்படுது. அப்ப இந்த வள்ளலார் என்னத்தை உணர்ந்து கொண்டார்? இந்த உலகத்துல நடமாடுகிற தெய்வங்கள் அது மனிதர்கள் தான். அந்த மனிதர்களுடைய பசிப்பிணிய போக்குறதான் மிகப்பெரிய மகிழ்ச்சி. இந்த நாங்கள் பேரின்பம் என்று சொல்றோம் தானே, பேரின்பம். இப்ப நாங்கள் இந்த உலகத்திலே அனுபவிக்கிற இன்பங்கள் சிற்றின்பம். ஒரு ஐஸ்கிரீமை குடிக்க எனக்கு மகிழ்ச்சியா இருக்கு. என்ன அது அந்த நேரத்துல மட்டும்தான் அது மகிழ்ச்சி. ஒரு போத்தல் சாராயத்தை குடிக்க அந்த நேரம் மகிழ்ச்சி மாதிரி தெரியுது. பிறகு ஓ, வெறி முறி மட்டும் மகிழ்ச்சியா இருக்கும். பிறகு
அடுத்த நாள் என்னன்னு யோசிப்போம்.
காசையும் இழந்து உடம்புக்கு வருத்தமும் வந்து, அப்ப அது சிற்றின்பம். ஒரு குறிப்பிட்ட நேரம் தான் அந்த மகிழ்ச்சி. பேரின்பம் என்றது எப்பவுமே மகிழ்ச்சியா இருக்கிற அது கடவுளோட சேர்றதால கிடைக்கும். ஆனா வள்ளலார் கடவுளோட சேர்றதால பேரின்பம்னு சொல்லல. ஒரு பசியோட இருக்கிற மனிதனுக்கு சாப்பாட்டை கொடுத்துட்டு அவர் சாப்பிட்டு நிறைவடியைக்க வார மகிழ்ச்சி இருக்குதான் எனக்கு, அதுதான் பேரின்பம்னு சொல்றோம். அப்ப அடிப்படையில என்ன, மனிதர்கள் வறுமையோட பசியோட கஷ்டத்தோட இந்த உலகத்துல வாழக்கூடாது. எல்லாரும் வயிறு நிறைய சாப்பிட்டு இருக்க வேணுமென்றதான் இந்த வள்ளலாருடைய பிரதான சிந்தனை. உங்களுக்கு தெரியும், மற்ற என்னத்தை கொடுத்தாலும் சனம் ஓம் ஓமண்டு வேண்டிக் கொண்டே இருக்கும். இப்ப நான் இவாக்கு ஒரு லட்சம் ரூபா காசு கொடுக்குறேன், அவ சொல்றா கொஞ்சம் காணாது, இன்னும் கொஞ்சம் இருந்தா தாங்க.
இல்லை. ஓ, இங்கே நிற்கிறேன். நான் பொடியலும் இல்லையா?
இவாக்கு ஒரு பத்து பவுன் நகையை கொடுக்குறேன், அவ சொல்றா இன்னும் ஒரு ரெண்டு பவுன் தந்தா நல்ல மண்.
நான் ஜமுனா அஞ்சா நிற்குது, மண்டபத்தில் நிற்குது.
அப்ப நிறைவு வராது. என்னத்துல மட்டும் எங்களுக்கு நிறைவு வரும்?
ஓ
சாப்பாட்டுல மட்டும்தான். இவ இருத்தி போட்டு ஒரு வாழையிலேயே போட்டு சோறை குவிச்சு சாப்பிட சொல்லிட்டு விட்டுக்கிறாரு. ஒரு கட்டத்துல என்ன சொல்லுவா? போதும், காணும், இவ்வளவும் காணும். அப்போ ஒரு மனிதன் நிறைவடைகிறது இந்த வயிற்று பசிதான் நிறைவடையும். வயிற்று பசியை மட்டும்தான் அவன் நிறைவன்று சொல்லுவான். மற்ற ஒன்றிலையுமே மனிதனுக்கு நிறைவு வருமோ? வராது. என்ன? அப்ப அதனால வள்ளலாருடைய சிந்தனை வித்தியாசம். என்னண்டா, பசியோட இருக்கிற மனிதர்களுக்கு பசியை ஆற்ற வேணும். அதுக்காக ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழாம் ஆண்டு, ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழுல இப்போ ஒரு கொஞ்ச காலத்துக்கு முதல், இப்போதான் இருநூறு வருஷம் ஏதோ கொண்டாடினோம். இந்த நூற்றி ஐம்பத்தி அஞ்சு நூற்றி ஐம்பத்தேழு வருஷம்தான் இதுவரையில கடந்திருக்கு. ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தேழுல தர்மசாலி என்ற ஒன்றை வடலூர்ல தொடங்கி அங்க பசியோட இருக்கிறவர்களுக்கு சாப்பாடு கொடுக்காண்டு அடுப்பு மூட்டினவர் சமைக்கிறது. அந்த அடுப்பு, அந்த அக்கினி இன்றைக்கும் எரிஞ்சு கொண்டிருக்கா. வள்ளலார் இல்லை, வள்ளலார் சிவப்பேறு அடைந்துட்டார். அவர் அப்படியே ஒளி வடிவமா கடைசியில கடவுளோட சேர்ந்துட்டார். தெரியுமா? அதுவும் ஒரு புதுமை. வள்ளலார் ஒரு அறைக்குள்ள போனார். அதுக்கு பிறால காணையில ஒரு கற்பூர வாசனை மட்டும் வந்துச்சுது, ஆள் இல்லை, ஒரு ஒளி ஒன்று மட்டும் தெரிஞ்சுதான். அப்ப என்ன அடிப்படை?
அவர் அப்படியே இறைவனோடு ஒளி வடிவமாக கலந்துட்டார். அதான் நான் முதல் சொன்னேன், அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி என்று சொல்லி அப்படியே கலந்துட்டார். அப்ப அவருடைய அந்த அவர் இறைவனோட சேர்ந்தா பிறகும் அந்த அடுப்பு இன்று வரைக்கும் எரிஞ்சு கொண்டிருக்கண்டா என்ன நடக்குது? அவருடைய அந்த பசிப்பிணி போக்குற அந்த பணி தொடர்ந்து கொண்டுதான் இருக்கு. என்ன மற்றது, நாங்கள் அன்பு, கருணை, இரக்கம், பொறுமை, தியாகம் இந்த நல்ல பண்பு எல்லாத்தையுமே கற்க வேணும் என்றால் அது வள்ளலார்கிட்ட தான் கற்கலாம். வள்ளுவர் வள்ளலார் மிகவும் பொறுமையோடு மிகவும் அன்பாக எல்லா உயிர்களிடத்திலையும் ஜீவகாருண்யம் கொண்டு வாழ்ந்தவர். அப்படி வாழ்ந்ததால தான் இன்றைக்கு நாங்கள் இதிலே அவரை பேசுகிறோம். அவருடைய காலத்தில் யோசிச்சு பாருங்க, எத்தனை லட்சம் பேர் கோடிக்கணக்கானார்கள் வாழ்ந்திருப்பினோம். அவைய பற்றி இன்றைக்கு வந்து நாங்கள் கதைக்கிறோமோ? கதைக்கேறி என்றால் என்ன கருத்து? இவர் ஏதோ அவையை விட சிறப்பாக செய்திருக்கிறார். அப்படி செய்யறதுக்கு அவருடைய அந்த உடன்பாடான நல்ல எண்ணங்கள் காரணமாக இருந்தது. அப்ப நாங்களும் எங்கென்ற வாழ்க்கையில நல்ல உடன்பாடான நல்ல சிந்தனைகளோடு அன்பு, கருணை, இரக்கம், செய் நன்றி மறவாதிருத்தல். இன்றைக்கு அதே இல்லை எங்கள்கிட்ட. எத்தனை பேர் செய் நன்றியோட இருக்கிறோம்? இல்லை, செய் நன்றி இல்லை. அப்ப இன்றைக்கு நாங்கள் எல்லோருமே ஒப்பிட்டு வாழ்றோம். ஒரு ஆளோடைய ஒரு ஆள் ஒப்பிட்டு வாழ்ந்து ஒரே பிரச்சனைகள் கஷ்டங்களை அனுபவிக்கிறோம். தேவையில்லாமல் ஒவ்வொரு பிரச்சனைகளுக்குள்ள போறோம். யாரோட போராட வேணும், யாரோட போராடக்கூடாது, யாரோட அமைதியா போகணுமென்று ஒன்றும் தெரியாமலுக்கு எல்லாரோடையும் சண்டையும் பிரச்சனையும் பட்டு அதனால வாழ்க்கையில நாங்கள் அமைதியை இழந்திருக்கிறோம். இந்த யாரோட போராட வேணுமென்று யோசிக்கத்தான் எனக்கு ஒரு கதை ஒன்று ஞாபகம் வருது. என்னடா ஈய சொன்னவர் இன்றைக்கு ஒரு புது கதை சொல்ல சரி, அப்போ ஒரு குசினிக்குள்ள மேலே பாம்பொண்டு ஓடி திரியுது. சரியோ, கீழே ஒரு கத்தி கிடக்குது. அப்போ ஓடிக்கொண்டிருந்த பாம்பு கீழே வந்து இந்த கத்தியோட பக்கத்தில் விழுந்து கத்தி சாதுவாக கீறிட்டுது பாம்பு. இப்போ பாம்பு கோவம் வந்துட்டுது. என்ன நான் இவ்வளவு பெரிய ஆள், என்னக்குள்ள எவ்வளவு நஞ்சு இருக்குது, பாம்பண்டா படையின் அடங்கும், இந்த சின்ன கத்தி என்ன கீறுறதோ, ஏது குசினி கிடந்த கத்தி கீறி போட்டது, இவர் தான் விழுந்தார். உடனே அப்படி சொல்லி கொண்டு அப்படியே வாய் ஆவண்டு கொண்டு கத்திக்கு மேலே பாஞ்சார். அப்படியே வே கிழிஞ்சு போச்சு. சரியோ, புறாகஞ்சன் ஆ அப்போ ஏன் நான் பாஞ்சவரண்டா, அந்த சூரிய ஒளி வேற, கத்தியில இருந்த ஒளி வெளிச்சம் வேற. இவர் பார்த்தார் என்ன இன்னி ஒரு மாதிரி எனக்கு வெளிச்சம் காட்டுறான்னு போட்டு பாய வேக்கிழிஞ்சு. புறா யோசிச்ச சொன்னாராம், என்ன நீ உந்தலாம் செய்து போட்டு இந்த வாயையும் கிழிச்சு போட்ட, இந்த அவனா காட்டுறேன் பேர் அந்த கத்தியை சுத்தி இருக்கிறார். கத்தியை சுத்தி போட்டு ஒரு நிமிர்ந்து இருக்கிறார். அப்படியே பாம்பு துண்டு துண்டா போகும்.
அப்ப கத்தியோட போய் பாம்பு போராடலாம். அப்ப நாங்களும் போராட வேணும். யாரோட போராடுறோம்ன்றது முக்கியம். சேவை இல்லாமலுக்கு போய் பிரச்சனைகளுக்கு என்ன செய்யறது, நாங்கள் மாட்டிக்கொள்கிறோம். அப்ப அப்படியான தன்மைகள் இன்றைக்கு அதிகரித்து தான் இன்றைக்கு நாங்கள் எங்கெந்த வாழ்வாதாரங்கள் எல்லாம் பிரச்சனையாக மாறியிருக்கு. அப்ப இந்த நிலையில நாங்கள் ஒவ்வொருவரும் ஆன்மீக உணர்வோடு, ஆன்மீக உணர்வுன்றதை விட சமய உணர்வோடு, சமய ஈடுபாட்டோடு நாங்கள் வாழ வேண்டும். இந்த வள்ளலாருடைய சிந்தனைகள் அல்லது வள்ளலாருடைய அந்த அந்த நம்பிக்கையை நாங்கள் எங்களுக்குள்ளே ஏற்படுத்திக்க அது இன்னும் இன்னும் எங்களுக்கு ஒரு உயர்ந்த சிறப்பை தரும். நான் என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன். அப்போ வள்ளலாரண்ட அந்த எண்ணம் எங்களுக்கு தொடர்ச்சியாக இருக்கேக்க எங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் நீங்கி எங்களுக்கு ஏதோ ஒரு வடிவில் உதவியல் கிடைக்கும். அப்போ கடவுள் ஒரு நாளும் தான் நேர வாரையில கடவுளப்பா நேர வந்திருக்கிறாரா? கடவுள் யாரோ ஒரு மனிதருடைய வடிவில் வந்து எங்களுக்கு உதவி செய்வார். அப்படி உதவியவரைத்தான் நாங்கள் என்னென்று போற்றுறோம்? கடவுள் என்று போற்றுறோம். இப்போ நாங்கள் சுவாமி விவேகானந்தர், ஸ்ரீராமகிருஷ்ணர் ஏன் அவர்களையெல்லாம் கடவுள் என்று போற்றுறோம். ஏன் இப்படி வந்து உதவியவர்கள்? இந்த கிறிஸ்தவத்தில் தானியேல், மோசே, ஆபிரகாம் அவைகளையெல்லாம் கடவுள் என்று போற்றுறோம். அப்ப கடவுள் என்ற நிலையில வாழ்ந்தவர்கள் எப்பவுமே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். காரணம், அவர்கள் தங்களுக்காக மட்டுமில்லாமலுக்கு சமூகத்துக்காகவும் வாழ்ந்தவர்கள். அப்ப இந்த நிலையில நாங்கள் எல்லோரும் வள்ளலாருடைய அந்த உயர்ந்த சிந்தனையை எங்களுக்குள்ள உள்வாங்க வேண்டும். வள்ளலார் போன்று நாங்களும் ஜீவகாருண்யமுடையவர்களாக அன்புள்ளவர்களாக இருக்க வேண்டும். வள்ளலாரை எங்களுடைய உள்ளத்திலே பதித்து எங்களுடைய வாழ்வை செழிப்பாக்குவோம் என்று கேட்டு இன்றைய நாள் இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.
பெரியவர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை கூறிக்கொண்டு, எங்களுடைய கிராமம் இந்த மாந்த மேற்கிலேயே இனிமேல் என்ற ஒரு வறுமை கோட்டின் கீழ் இருக்கின்ற ஒரு கிராமம். இங்கே உள்ள அனைவரின் தொழிலும் கூலி வேலைதான். அந்த வகையில் இப்படியான ஒரு இந்த உதவி திட்டத்தை எங்களுடைய கிராமத்துக்கு எடுத்துக்கொண்டு வந்த சுரியன் அவர்களுக்கும் நன்றியை கூறிக்கொண்டு, மேலும் இது போன்ற உதவிகள், வாழ்வாதார உதவிகள் அப்படியான இதுகளை எங்களுடைய கிராமத்துக்கு செய்தால் நமது கிராமத்துக்கு பிரயோசனமாக இருக்கும் என்று கேட்டுக்கொள்வதோடு, இப்படியான இப்படியான வேலை திட்டங்கள் செய்வதற்கு வேறு வேறு தொண்டு நிறுவனங்கள் அவர்களை உள்வாங்கி உங்களது வேலை திட்டத்தை இன்னும் கொஞ்சம் விஸ்தீர்ணப்படுத்தி செய்தால் கன மக்களுக்கு பிரயோசனமாக இருக்கும் என்று எனது கருத்தை கூறிக்கொள்வதோடு, இந்த உணவுப் பொருட்கள் பொருட்களை நமது கிராமத்துக்கு கொண்டு வந்து தந்ததற்காக உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி. அப்படி வெளியில போங்க.
சரி
வெளி வெளி.
சரி, நீங்கள் நீங்கள் நீங்கள்.
எல்லாருக்கும் இருக்கு அடிவே. மற்ற சூரியசங்கர் பரமேஸ்வரி சுமதி கொண்டு விடு. பரமேஸ்வரி நாமுத்து கஜேந்திரன் வேண்டாக்கள் போங்க, நிற்க தேவையில்லை. நாமுத்து கஜேந்திரன், கஜேந்திரன் கலிஸ்டன், அதான் அதான் ரவி டான்சன். எங்க ரவி டான்சன் வந்தா சொல்லணும் வந்துட்டாண்டு.
ஏ வாங்க.
சூரியசங்கர் சுதர்சினி,
ஆண்டவர் கொடுத்தது.
செபஸ்தியாம்பிள்ளை விஜயராசா, அலோசியஸ் சசிதா, சாம் சாம் ஆ சசிதாண்டே கொடுங்க. சசிதாண்டே. நாமமுத்து ரவீந்திரன், நாமத்து ரவீந்திரன் சின்னட்டு நாமத்து ரெண்டே அவார்டே கொடுங்க. அது தர மாட்டேன். ஏழாதாளா ஏழாதாளா அவர் அதையும் கொடுங்க, அதையும் கொடுங்க. விபாகுமார் துர்கா, ராசேந்திரன் பிரசாந்த், அந்த அன்னைக்கிறார் அந்த அன்னைக்கிறார். ரவி ராசமலர் ஆர்வம் ரவி ராசமலர் இருக்கு. ஆ கௌரி எடுங்க. ஜூலிசநாத் ராஜேஸ்வரி
அவ வரையில
வரையில்லைன்னு அப்படி எடுக்கல. மகள் தெரிஞ்சா நம்மளுக்கு வேணாம், அடுத்த ஆள் கொடுங்க. தர்மராசா முத்துமீனா இல்லை, அவன் ஆள் இல்லை, ஆள் வேற இல்லை, மகள் நிற்காம அவன் வேலையை போயிட்டு போறாங்க. கடிச்சு வர கடிச்சு வர. ஓ
ஓ அவ இங்க இருக்கிறாள்.
ரெண்டா அக்கறைப்படுத்தணும் இல்லைங்க. அப்படி கொடுக்கன்னு நேற்றே சொன்னாங்கல்ல தானே.
இல்லையடா, அவ இல்லையே.
ஏன் பொட்டனுக்கு தானே.
எங்க அவள் வேலை
பாலகிருஷ்ணன் தர்மராணி ராணி தவிர இல்லையா வேணுங்க. அவன் மசாணி கொடுத்துருங்க. ராஜ்குமார் நவநீதன் ஏதா தர்மராணி. ஆ சரி சரியா. நவநீதன் நவநீதன் விமலானந்தன் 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 சோமசேகரன் விமலானந்தன். அடுத்த சுவாகரனா கொடுத்தாச்சு கொடுத்தாச்சு கொடுத்தாச்சு.
அது கொடுத்தாச்சு கொடுத்தாச்சு.
சுவாகரன் அடுத்த அவா கொடுங்க. ஜெகநாதன் அடுத்தது ஜெகநாதன் ஜெகதீஸ்வரன், ஜாக்கோப் ராயப்பன் ஜாக்கோப்.
அது சரி
சரி சரி. முத்துக்குமார் ஜெசிதா இந்த மகன் மகன்கிட்ட கொடுங்க. தாய் பண்ண வேலை. முத்துக்குமார் செல்வராணி ஜமுனா எடுங்க. எங்க எங்க மயில்வான எடு ஜமுனா. ஓ எந்த எந்த அருணாச்சலம் வெள்ளச்சாமி, தேவேந்திரன் உதயகுமார், நிற்குதா எங்க? மற்ற முத்து கணேஷ், ராமையா ரவீந்திரன், கந்தையா ரத்தினம், அம்மா பண்ணுங்க. ஆறுமுக மோகன்ராஜ்,
அம்மா துக்கா.
ரவி ராதன் பதினு கிழக்கு வரட்டும். ஆ ரெண்டு பேருக்கா. மற்றது பெருமாள் செல்லம்மா, மோகன்ராஜ் ஜெமிலா, சந்திரமோகன் ஜெமிலா. யார் பேர் எழுது? மோகன்ராஜ் ஜெமிலா. தெரியாட்டி உங்களோட சேர்த்து பேர் எழுது. இனிஷியலை மாற்றி எழுத அவள் அவளுக்கு. ஜெகநாதன் டிலக்ஷனா, வெள்ளச்சாமி ஜெயவரன். யார் நிற்கிற சரச காடுங்க வரையில அவர்கள். ராஜ்மோகன். ஆ ராஜ்மோகன் எவை கேட்கல அவர் அண்ணா ராஜ். சரி சரி, இப்போ எல்லாருக்கும் சரி. ஒரு கல்ல எல்லாரும் சரி.